தமிழகத்தில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் குழப்பமிருந்து வந்த நிலையில், இந்தியா கூட்டணியில் இருந்து வரும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தற்போது திமுகவிற்கு முழு ஆதரவு என அறிவித்துள்ளது. அதிமுக கட்சி இனி பிரச்சாரங்களில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கொடியை பயன்படுத்தக் கூடாது எனவும், அதேபோல் கதிரவன் கட்சியின் பெயரையோ கொடியையோ பயன்படுத்தினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், கதிரவன் அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று எச்சரிக்கையாகச் சொல்வதாகவும், தற்போது இருபது தொகுதிகளில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் பொறுப்பாளர்கள் வேலை செய்து வருவதாகவும், இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வருங்காலத்தில் பணியாற்ற உள்ளதாகவும், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் ஆங்காங்கே சில பொறுப்பாளர்கள் பிற கட்சிகளுடன் கூட்டணி என்று தலைமையை மீறி பேட்டியளிப்பது இனிவரும் காலங்களில் இருக்காது, அவை தடுக்கப்படும் எனவும், மாநில தலைவராக தற்போது கதிரவன் பொறுப்பில் உள்ளதாகவும், விரைவில் கதிரவன் கட்சியில் இருந்து நீக்கம் செய்யப்படுவார் எனவும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் பொதுச் செயலாளர் கர்ணன் தெரிவித்துள்ளார். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
அகில இந்திய பொதுச் செயலாளரும் அகில இந்திய தலைவரும் தொடர்ந்து நமது இந்தியா கூட்டணியில் இருந்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு என்று, முழு ஆதரவு என்று இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு அனுப்பியிருக்காங்க. இன்னையிலிருந்து எங்கள் கட்சி கொடியை அதிமுக காரங்க பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் சட்டப்படியான நடவடிக்கைக்கு போவோம். கதிரவன் அவர்களுக்கும் நாங்கள் இந்த இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக ஒரு ஒரு வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, எங்களுடைய கட்சியினுடைய கொடியவோ எங்களுடைய கட்சியினுடைய பெயரவோ அதிமுகவுக்கு அவர் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் இந்தியா கூட்டணியில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். போன முறை சட்டமன்ற எலெக்ஷனில் கூட கதிரவன் அவர்கள் ஒரு தொகுதி பெற்று உசிலம்பட்டியில் நின்றார். இப்பொழுது அவர் திமுக மதிக்கவில்லை என்று சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஏற்படுத்தி அதில் போய் அதன் காரணமாக அதிமுகவுக்கு ஆதரவு என்று அவர் தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்து போயிருக்கிறார். ஆனால் அவருக்கும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எங்களுடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைமை இன்றைக்கு அறிவித்திருக்கிறபடி கதிரவன் அவர்கள் அதிமுக கூட்டணியில் எந்த பிரச்சாரமும் பண்ணக்கூடாது. ஏனென்றால் அவர் எங்கள் கட்சியினுடைய தலைவராக இதுவரை நிச்சயமாக அவர் இந்த தேர்தல் முடிந்த பிறகு எங்களுடைய மத்திய குழு கூடி கதிரவன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கும் உறுதியாக. எங்களுடைய கட்சியினுடைய பெயரையோ எங்கள் கட்சி கொடியவோ அதிமுக வேட்பாளர்களோ கட்சியோ பயன்படுத்தக்கூடாது. இது எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ மாவட்டத்தினுடைய தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் இருபது நாடாளுமன்ற தொகுதியில் இருபது தொகுதிகளில் எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
பொறுப்பாளர்கள் நாடாளுமன்ற.
நிச்சயமா எங்களுடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஆதரவு பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் நாற்பது தொகுதியும் ஜெயிக்கும். இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இந்தியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் நிச்சயமாக ஏற்படும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உள்கட்சி பிரச்சனைனால வந்து பார்த்தீங்கன்னா
பொறுப்பாளர்கள் பிரஸ் மீட் கொடுக்கறது வந்து கட்டுப்படுத்திடுவோம். நிச்சயமா வருங்காலத்தில் அந்த மாதிரி நடக்காது. இப்போ கூட தேனியில் கூட சில பேர் பே பேட்டி கொடுத்துட்டு போது ஆள் ஆளுக்கு எந்திரிச்சு பேசுனாங்க. இனிமேல் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காது, நடக்காத மாதிரி பார்த்துக்குறோம்.
இப்போ க இவருடைய பார்த்தீங்கன்னா கதிரவன் கதிரவனுடைய பொறுப்பு வந்து இப்போ தற்காலிகமாக இருக்காங்களா, பொறுப்பில் இருக்காங்களா இல்லைங்களா?
எங்களுடைய கட்சியினுடைய சர்க்குலர் படி அவர் இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கார். ஆனால் கட்சி வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு அவர் மேலே. கட்சியை விட்டு விரைவில் நீக்குவாங்க. ஏன்னா எங்களுடைய தலைமையினுடைய அனுமதி இல்லாமல் அவர் அதிமுக கூட்டணிக்கு தனி தன்னிச்சையாக போயிட்டார். அதனால் வந்து நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க. கட்சி அவர் கட்சியை விட்டு நீக்குவாங்க எங்கள் தலைமை.
நாள் தான் இருக்குது.
ம்.
தலைமையில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக கட்சி தொண்டர்களோட குழப்ப நிலையை எப்படி சரி செய்ய போறீங்க?
இந்த அஞ்சு நாளைக்குள்ள சரியாயிரும். நாள் எங்களுக்கு இப்ப கிடைச்சதே ஒரு பெரிய வெற்றி. ஏனென்றால் அதிமுகவில் இல்லைங்கிறத உறுதிப்படுத்தியாச்சு. இவர் வந்து ஒரு தவறான போக்குல போயிட்டு இருக்காரு. அதிமுகவுக்கு தன்னிச்சையா அவர் செயல்படுறாருங்கிறத இப்ப மத்திய கமிட்டி ஆதாரப்பூர்வமா தெரிவிச்சிருச்சு.
இப்போ அன்னைக்கு மீட்டிங் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வண்டி காரெல்லாம் வந்து நிறையா தான் கொடியெல்லாம் எடுத்துகிட்டு தொண்டர்கள் எல்லாமே தான் போனாங்க.
ஒரு திருப்பூரில் வந்து ஒரு அலப்பறையாக பண்ணிட்டு போனாங்க.
நிறையா போனாங்க.
அதாவது வந்துங்க, அவர் வந்து எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ற இடத்துல பூரா பணம் வாங்குவாரு. அவருக்கு கட்சியை பத்தி அக்கறை இல்லை, கட்சியை அழிக்கணுன்ற நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காரு. இங்க பொறுப்பாளர்களே இல்லை, திருப்பூர்ல கட்சியில பொறுப்பாளர்களே இல்லை. ஆனா யார் யாரையோ கூப்பிட்டுட்டு பொறுப்பாளர்கள் அவர் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்குக்கும் கதிரவனுடைய பிரச்சாரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.